சரிங்களா? ஏன் ஆண்டவரே என் மேல உங்களுக்கு அப்படி, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் நீங்க நன்மை செய்ய மாட்டேன்றீங்க, நான் எல்லா விதத்திலும் கரெக்டாக தானே இருக்கிறேன். ஆமா, இல்லை இல்லை, அவர் சொல்றார் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு அப்படின்றார். அன்பு கூர்ந்து சொல்றேன். ஆமா, குறை இல்லைன்னா உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு என்ன தடை சொல்லுங்க? என்கிட்ட கூட குறை இல்லைன்னா கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பதுக்கு ஏது தடை? ஆமென். இருக்கிறோம், குறை விசுவாசிக்கிறவன் பதறான், என்ன வந்தாலும் சரி. நீதிமான் துர்ச்செய்தியை கேட்கிறனால் ஆமாம் பதறான். ஏன்? அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடமா இருக்கும். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி. ஏன் அப்போ பதட்டம் வருது? விசுவாசம் இல்லை. ஏன்? கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லை. சொல்லுங்க, ஏன் பதட்டம் வருது? ஏன் கவலை வருது? பதட்டத்தின் அடுத்த கட்டம் ஆமா கவலை. நடக்குமா நடக்காதா, எப்படி நடக்குமோ அப்படின்ட்டு. சரிங்களா? அதான் நான் உங்களுடைய கெப்பாசிட்டி. நான் நல்லா ஜெபம் பண்ணுறேன் பிரதர், நான் நல்ல ஆவியில் நிரம்புற அந்நிய பாஷை பேசுகிறேன், நல்ல உபவாசம்லாம் போடுறேன், நானும் நல்லா ஆண்டவரை தான் உண்மையாக தேடுறேன், ஆனால் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை. ஏன் எனக்கு இந்த நிலைமை, ஏன் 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 அப்படின்னு யாராவது கேள்வி கேட்குறவங்க இருக்கிறீங்களா? ஏன் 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 இப்படி மூணு தடவை திரும்பி திரும்பி ஏன் மட்டும் எனக்கு மட்டும் ஏன் பிரதர் நடக்கு, என்ன மட்டும் ஆண்டவர் ஏன் இப்படி சோதிக்கிறார்? அடே அப்பா, நீ நம்ம டோன்லாம் நீங்கள் ரெகுலராக கேட்குறவங்களுக்கு தான் புரியும். ஏன் அந்த பாடி லாங்குவேஜ்லாம் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் புரியும், இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். சரிங்களா? ஏன் ஆண்டவரே என் மேலே உங்களுக்கு அப்படி, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் நீங்கள் நன்மை செய்ய மாட்டேன்றீங்க, நான் எல்லா விதத்திலும் கரெக்டாக தானே இருக்கிறேன். ஆமாம், இல்லை இல்லை, அவர் சொல்றார் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு அப்படின்றார். அன்பு கூர்ந்து சொல்றார். ஆமாம், குறை இல்லைன்னா உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு என்ன தடை சொல்லுங்க? என்கிட்ட கூட குறை இல்லைன்னா கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பதுக்கு ஏது தடை? ஆமேன். குறை இருக்கிறதுனால தான் ஆமாம் உங்களை நிறைவாக்கிட்டு தான் கொடுப்பார். ஆமேன். பணத்தை சரியாக ஹேண்டில் பண்ணலன்னா பணத்தை தரமாட்டார். ஆமேன். ஏன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளை. கையை தட்டி நீங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் பணம் தாராளமாக வந்து போயிருந்துருக்கலாம். ஆமாம், அப்போ நீங்கள் என்ன செலவு பண்ணாலும் என்ன பண்ணாலும் அவருடைய நாமம் தூசிக்கப்படாது. ஆமாம், நீங்கள் உடன்படிக்கையில் இல்லை, ஆனாலும் அப்பவும் அவர் உங்களை, ஆமாம், அவருக்கு நீங்கள் பெர்மிஷனே கொடுக்கலன்னா அவரால் செயல்பட முடியாது. தேவன் நம்மை சுய சித்தம் உள்ளவராய் படைத்திருக்கிறார். இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய பேருக்கு இந்த சத்தியம்லாம் தெரியாம தான் ஆண்டவர்கிட்ட போட்டு சண்டை போட்டுட்டு கிடப்பேன். சார், ஏசப்பா கிட்ட யார் ஒருத்தர் கோவப்பட்டுட்டு மூஞ்ச தூக்கி வைக்கிறாங்க, அவனை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. ஏசப்பா கிட்ட போய் கேள்வி கேட்கறதெல்லாம் அது அறியாமை. முட்டாள்னு சொல்றீங்களே பிரதர் அப்படின்னு. ஆமா, அவரை குறித்த அறிவு கிடையாது, அறிவு கெட்டவங்க சீரியஸா. ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் ஏசப்பா ஏன்?
அளவுக்கு கூட அப்படி கேட்கக்கூடாது. நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சுக்காங்கப்பாங்கன்னு தான் சொல்லணும். சீரியஸா புரியுதுங்களா? சொல்லுங்க. என்னிடத்தில் குறைவில்லாதிருந்தால் தேவன் என்னை நிறைவாக ஆசீர்வதிப்பது நிச்சயம். ஆமென். உன் பிள்ளை 10 வயசு தான் ஆகுது, பைக்கு கேட்டுட்டு இருக்கான், கொடுப்பீங்களா? ஏன்னா 18 வயசாகி அவன் லைசன்ஸ் எடுத்த பிறகு தான் அவங்க கையில் பைக்கை கொடுக்கணும். அப்போ தான் அவனுக்கு சேஃப்டி. அவன் ட்ரெயின் பைக் ஓட்டி பழகிறதுக்கான அந்த மெச்சூர் ஏஜ் அதுதான். சும்மா 18ன்னு ஒன்றும் வைக்கலை. அவன் வந்து அந்த மெச்சூரிட்டி அப்போ தான் வரும், அந்த வளர்ச்சி அப்படி தான் வரும். சிலர் 10 வயசுலேயே வளர்ச்சி வந்திருக்கும், சிலருக்கு 20 வயசு வந்தாலும் வளர்ச்சி வராது. அதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பாகாது. இதுதான் ஒட்டுமொத்தமாக ஆய்வின்படி இந்த வயசு வந்தால் அவங்களுக்கு ஓரளவு மெச்சூரிட்டி வருங்கிறது பொதுவான நிலைப்பாடு. சரிங்களா? சிலருக்கு கம்மி வயசுலேயே நல்லா துரு துருன்னு இருப்பாங்க, சிலர் 20 வயசு 30 வயசுலேயும் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்காது, சட்டம் அப்படி வந்திருக்கு. சரிங்களா? அப்போ அந்த மெச்சூரிட்டி வரணும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவனை விட்டு தூரமாக இருந்தப்போ அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். ஏன் பிரதர் எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஆண்டவர் பார்த்துட்டு தானே இருக்கு. ஆமாம், பார்த்துட்டு தான் இருக்கார், பார்த்துட்டே இருக்கிறார், வருத்தத்தோடு தான் இருக்கிறார். என்னடா இது, என் சொல் பேச்சு கேட்டு, ஆமாம், என்ன தேடி என் பெர்மிஷன் இல்லாமல் எனக்கு இடமே கொடுக்க மாட்டேன்றாப்லையே. ஆமாம், இடம் கொடுத்தா தூக்கிடுவேனே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆமேன். இந்த ரெஸ்லிங் பார்த்துருக்கீங்களா முன்னாடி? இப்போ பார்க்கக்கூடாது. ஆமேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து விளாடுவாங்க. அப்போ ஒருத்தனை வச்சு ஒரு டீமில் ஒருத்தனை வச்சு ரெண்டு பேர் மாறி மாறி, வெளியில் ஒருத்தர் இருப்பார், உள்ள ஒருத்தர் இருப்பார், இந்த டீமில் வெளியில் ஒருத்தர் இருப்பார், உள்ள ஒருத்தர் இருப்பார், ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. இப்போ இதில் அடிச்சுட்டு இவரில் ஒருத்தன் போய் அவன் ஆளு கையை தட்டிட்டான்னா அவன் உள்ளே வரலாம் அர்த்தம், பாஸ் அப்படின்னு. அப்போ அவன் உள்ளே வந்துடலான்னு அர்த்தம். அப்படி மேட்ச் நடக்கும். அப்படித்தான். ஆமாம், ஒருத்தர் அடி வாங்கிட்டே கிடப்பான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்கிரிப்ட் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அடி வாங்கிட்டே சாகிற கண்டிஷனில் இருந்துட்டு திடீர்னு ஓடி போய் கையை தட்டிடுவான். தட்டுன உடனே அவன் உள்ளே பூந்து அப்படியே டகா டகான்னு பயங்கரமாக மேட்ச் முடிஞ்சிடும், அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவான். அப்போ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா தேவனுடைய நடத்துதல். ஆமீன். அவர் கையை தட்ட ரெடியாக இருக்கார். ஆனால் நம்மளே உள்ள கிடந்து அடி வாங்கிட்டு கிடந்தா கஷ்டம்தான். அவர் கையை தட்டிட்டா, அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டா, அவர் உள்ள வந்து பயங்கரமாக வேலை பார்ப்பார். சுய சித்தம் உள்ளவராய் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆமென். அவர் கண்ட்ரோலில் எடுக்க முடியாது. பிசாசு மட்டும்தான் தந்திரத்துல உள்ள போருவான். அவர் ஆமேன். ஆமா, தேவன் அவர் நீதி உள்ளவர். அவர் உங்க விருப்பத்தை தான் எதிர்பார்ப்பார். உங்க விருப்பத்தின்படி செயல்படுகிற தகப்பன் அவர்.
ஆமேன். அதான் நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும். அதான் நல்லதே விரும்பணும், நல்லதே பேசணும், நல்லதே சிந்திக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். உங்கள் சிந்தையை பூரா வீணானதா, தப்பானதா, எதிர்மறையானதையே சிந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம். நிறைய பேர் ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் நடக்கலை, எனக்கு மட்டும் நடக்கலைன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் நடக்கலைன்னு உட்காந்து அவர்கிட்ட கேட்டு நிதானிச்சு பார்த்து நீங்கள் சொல்லுங்கப்பா, நான் என்ன செய்யணும், உங்கள் சித்தத்தின்படி என்னை நடத்துங்கப்பான்னு விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இருதயத்தை கொடுக்கணும் அவர்கிட்ட. அப்பதான் வாழ்க்கை மாறும். நம்ம சித்தத்துக்கு அவரை கூட்டு போகக்கூடாது, அவர் சித்தத்துக்கு வாழணும்.